அத்தியாயம் 2. பிரேசில், ரியோடி ஜெனிரோவில். மச்சான் இந்தாடா, இன்னைக்கு உன்னோட பெயிண்டிங் ஏல விலை 40 லட்சம் ரூபா. சரிடா, இதை அப்படியே அந்த ஆசிரமத்துக்கு அனுப்பிடு. சரிடா. என்னடா பண்ணிட்டு இருக்க? என்னடா இன்னைக்கு அந்த பொண்ணை சுடிதார்ல வரைஞ்சிருக்க? ஆமா, இன்னைக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் என்னோட தேவதை சுடிதார்ல என் முன்னாடி வந்து நின்னாடா. என்னடா இது, அந்த காலத்து ராஜா ராணி படம் மாதிரி இவளை ராணி மாதிரி வரைவ. ஆனா இன்னைக்கு அவ ராணி மாதிரி வரல, அழகான சுடிதார் போட்டு தேவதை மாதிரி வந்தா. சரி, கனவுலகுல ஏதோ பேர் சொன்னியே. பேர் தெரியல, ஆனா கனவுல நான் அவளை தருன்னு தான் கூப்பிடுவேன். ஒருவேளை அந்த பொண்ணை நேர்ல பார்த்தா என்ன பண்ணுவ? நேர்ல பார்த்தா இதை பத்தி நான் இதுவரை யோசிக்கல. ஆனா என் மனசு சொல்லுதுடா, ரொம்ப சீக்கிரம் என் தேவதையை நான் மீட் பண்ண போறேன்னு. என் தரு நிச்சயமா என்கிட்ட வருவா என நண்பனிடம் கூறிக்கொண்டிருந்தான் பிருத்விராஜ். அவன் அப்படி சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அந்த இடத்தில் லைட் எல்லாம் அணைந்து அணைந்து எரிய ஆரம்பித்தது. திடீர் என ஒரு சத்தம்.
சந்திக்க போகிறாயா? உன்னை சந்திக்க விட்டு விடுவேனா? ராஜனே, இம்முறையும் உங்கள் இருவரையும் இணைய விடப் போவதில்லை.
சத்தத்தோடு அங்கிருந்த லைட் ஒன்று சரியாக பறந்து வந்து பிருத்வியின் தலையில் விழுந்தது. அவன் கத்திக்கொண்டே மயங்கினான். ரத்னம் ஷியாமலா தம்பதிகளின் பிள்ளைகள் அமுதா, பிருத்விராஜ். ரத்னமும் ஷியாமலாவும் வங்கி பணியாளர்கள். அமுதாவுக்கு திருமணமாகி தன் மாமியார் வீட்டோடு இருந்தாள். அவளுக்கு ஒரு மகன் பிருத்விராஜ், ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியர். ஆனால் அவனிடமுள்ள அற்புத திறமை படம் வரைவது. அவன் வரைவதை பார்த்தால் நிஜத்தில் உள்ளது போலவே இருக்கும். அப்படியே உயிர் கொடுத்து வரைவான். அதன் மூலம் வரும் காசை அப்படியே ஒரு ஆசிரமத்துக்கு அனுப்பிவிடுவான். சிறு வயதில் இருந்தே ஒரே ஒரு நண்பன் சதீஷ். சில நாட்களாக அவனுக்கு சில கனவுகள். அதில் உள்ளது ஒரு பெண். அதெல்லாம் வரைந்து பிரேசிலில் நடைபெறும் ஓவிய ஏலத்தில் கலந்து கொள்ள வந்தான். அடியே என்னடி, ஊருக்கு கிளம்பலாம் வாடி. நாளைக்கு ஒரு முக்கியமான ஆப்ரேஷன் இருக்கு வினு, முடிச்சிட்டு கிளம்பலாம். நீயும் ஆஃபீஸ்ல லீவ் சொல்லிட்டு வந்துடு. ஆபீஸ் என்றதும் பிரவீனாவின் முகம் சட்டென வெட்கத்தை பூசிக்கொண்டது. ஆரம்பிச்சிட்டா. அடியே வெக்கம் மட்டும் படாத, பார்க்க முடியல. போடி, நான் ஆபீஸ் கிளம்புறேன். பரமேஸ்வரன் பூவரசி மகளூர் கிராமத்தில் வாழ்ந்து வருகின்றனர். ஊரிலேயே சற்று பெரிய குடும்பம் தான். நிலம் புலன்கள் வைத்து இருந்தனர். மகளை வெளியூரில் படிக்க வைத்தனர். தாரிகா ஒரு இதய நோய் நிபுணர், மிகவும் ஃபேமஸான டாக்டர். அவள் தொட்டால் கண்டிப்பாக சுகம் கிடைக்கும். இவர்களின் ஒரே மகள் தாரிகா தேவி. இவள் பிறந்த தினம், நட்சத்திரம் அனைத்தும் 300 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே வரும் என்பதால் தங்கள் தெய்வம் தாரகையின் பெயரையே மகளுக்கு வைத்தனர்.
மகள் பிறந்த சில நிமிடங்களில் வீடு அதிர ஆரம்பித்தது. பூவரசையும் ஈஸ்வரனும் திகைத்து நின்றனர். சற்று நேரத்திலேயே அவர்கள் இருவரும் தூக்கி எறியப்பட்டனர். அவர்கள் வீட்டில் இருந்து எறியப்பட்டதும் வீடு இடிய ஆரம்பித்தது. ஐயோ, என் புள்ள, என் புள்ள என கத்திக்கொண்டே பூவரசி ஓடினார். ஆனால் அவரால் வீட்டின் அருகில் நெருங்க முடியவில்லை. அங்கேயே அமர்ந்து அழ ஆரம்பித்தார். ஈஸ்வரனுக்கு மனைவியை பார்ப்பதா, பிறந்து சில நிமிடங்களே ஆன மகள் கண்முன்னே சாகிறதை பார்ப்பதா என தெரியாமல் திக்பிரமை பிடித்து நின்றார். மொத்த ஊரும் குழந்தையை காப்பாற்ற முயற்சி செய்தும் முடியவில்லை. சிறிது நேரத்திலேயே மொத்த வீடும் இடிந்து விழுந்தது. அனைவரும் இடிபாடுகளுக்குள் ஓடினர். ஒரு இடத்தை பார்த்தவர்கள் அதிர்ந்து நின்றனர். அப்படி அவங்க அதிர்ச்சியா என்ன பார்த்தாங்கன்றத அப்புறமா பார்க்கலாம். இப்ப வாங்க, நாம வேறொரு இடத்துக்கு போலாம். நெருப்பு ஹோம குண்டத்தில் எரிந்து கொண்டிருந்தது. பக்கத்தில் அமர்ந்து கண்களை மூடி கர்ம சிறுத்தையாக மந்திரங்களை கூறிக்கொண்டிருந்தான் அந்தகாரன். முன்னால் இருந்த நெருப்பு திடீரென ஜுவாலித்து எரிந்தது. கண்களை திறந்த அந்தகாரன்,
குருநாதா, யாகத்துக்கான வேலைகள் தயாராக உள்ளன. இன்னும் சில மணித்துளிகளில் இந்த பெண்ணையும் பலி கொடுத்து விடலாம். இதுதான் 48வது பெண். இன்னும் ஒரே ஒரு பலி மட்டும்தான் உள்ளது.
நெருப்பில் இருந்து சத்தம் மட்டும் வந்தது.
நல்லது அந்தகாரா, சீக்கிரமாகட்டும். ஒவ்வொரு முறை பலி கொடுக்கும் போதும் என் சக்திகள் அதிகரிக்கிறது. 50வதாக அந்த தாரிகையை பலியிட்டு இம்முறை நிச்சயம் நாம் நினைத்ததை அடைவேன். இந்த தண்டோகன் அந்த கடவுளை விட அதிக சக்திசாலியாக மாறுவேன். நிச்சயம் குருவே, இம்முறை நீங்கள் நினைத்ததை அடைய நானும் துணை நிற்பேன். அடுத்த பலிக்கான பெண்ணும் தயார். முதலில் அந்த தாரகையை பலவீனமாக்க வேண்டும். அவள் பலவீனங்கள் அவள் பெற்றோர் மற்றும் அவள் தோழி. அவள் பெற்றோரை நம்மால் தொட முடியவில்லை. ஆனால் அவள் தோழி, அவள் தோழியை சுற்றி எப்படி அவள் வேலி போடாமல் விட்டாள் அந்தகாரா? அவள் தோழிக்கும் தீய சக்திகள் தொடாமல் இருக்க வேலி போட்டு உள்ளாள் குருவே. எனவே அவளிடம் சக்திகளோடு அல்ல, காதல் என்ற வலையில் வீழ்த்தியுள்ளேன். அடுத்த பலி அவள் தோழி பிரவீனாதான்.
இடியென அவன் நகைத்தது சுவற்றில் எதிரொலித்தது. அங்கே பிரவீனாவின் ஆபீஸில். Good morning sir.
Good morning Pravi.
எனக்கு 2 days leave வேணும் சார்.
What, 2 டேஸா? 2 days உன்னை பார்க்காம எப்படி இருப்பேன் பிரவீனா?
அவளுக்கு வெட்கம் வந்தது.
என்ன அத்தோ, ப்ளீஸ் இப்படியெல்லாம் சொல்லாதீங்க. எனக்கு உங்களை பார்க்காம இருக்க முடியாது தான். ஆனால் என் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு ஒரு முக்கியமான வேலையாக போகிறேன்.
சரி ஓகே, சீக்கிரம் வந்துடு பேபி. நீ வந்ததும் என் வீட்டில் நம்ம காதலை பற்றி பேசலான்னு இருக்கேன்.
அவள் முகம் பூவாய் மலர்ந்தது. 2 days தான் அத்து, நான் சீக்கிரம் வந்ததும் போலாம்.
உங்க சைட் யார்கிட்ட கேட்கணும் பேபி?
சட்டென சோகமாகியவள், எனக்கு சொந்தம்னு சொல்றதுக்கு தாரியும் அவன் அம்மா அப்பாவும் தான். அவளுக்கு ஏற்கனவே தெரியும், ஓகே தான்.
கவலை வேண்டாம் பேபி, இனி உனக்கு எல்லாமுமா நிச்சயம் நான் இருப்பேன்.
Thank you, thank you அத்து. நான் என் சீட்டுக்கு போகிறேன். அவள் போனதும் அவள் போன பாதையை பார்த்து குரூரமாக சிரித்தான் அத்வைத் என்கிற அந்தகாரன். ஹாஸ்பிட்டலில் ஆபரேஷனை நல்லபடியாக முடித்து வெளியே வந்த தாரிகா சீஃப் டாக்டரிடம் லீவ் கேட்டு வீட்டுக்கு வந்தாள். அம்மா அப்பாவிடம் ஊருக்கு வருவதாக சொல்லலாமா என யோசித்தாள். பின் சொன்னால் ஏதாவது சொல்லி தடுப்பார்கள், எனவே சொல்லாமலேயே போய்விடலாம் என யோசித்தாள். அதே சமயம் அங்கே அந்தகாரனின் குகையில்,
வா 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 தாரகையே, நீயே இங்கு வருகிறாயா?
சற்று நேரம் அப்படியே கண்களை மூடினாள். அப்படியே தூங்கிவிட்டாள். திடீரென அவளை சுற்றிலும் ஒரு ஒளிவட்டம் பரவியது. அதில் இருந்து ஒரு கை அவள் தலையை மெதுவாக வருடியது. உன்னை பாதுகாப்பேன் தாரிகா, என்னை மீறியே எத்தீங்கும் உன்னை தீண்டும் என்ற சத்தம் கேட்டது. அவள் கனவுகளுக்கு சென்று விட்டாள். அழகிய அருவிக்கரையோரம் கால்கள் நனைய அமர்ந்து இருந்தவளின் அருகே அரவம் உணர்ந்து திரும்பாமலே அமர்ந்திருந்தாள்.
தேவி, என் தேவிக்கு என் மேல் கோபமா? நேற்று தந்தை கூறிய பணியை முடிக்க தாமதமாகிவிட்டது தேவி, எனவே தான் வர இயலவில்லை. மன்னிக்க மாட்டாயா?
என்னை தேவி என்று கூப்பிடாதீர்கள் என்று எத்தனை முறை கூறியுள்ளேன்.
அட தேவி, நீ இந்த நாட்டின் இளவரசி என்பதால் உன்னை நான் தேவி என்று அழைக்கவில்லை. என் மனதின் ராணி என்பதால் தான் அவ்வாறு அழைத்தேன்.
அவள் புன்னகையுடன் அவன் தோள்களில் சாய்ந்து கொண்டாள். இன்னும் 2 நாட்களில் நம் திருமணம். நினைத்தாலே மனம் இனிக்கிறது ராஜனே. வணக்கம் நண்பர்களே, இன்றைய அத்தியாயம் உங்களுக்கு எப்படி இருந்தது? பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இந்த புது novel எப்படி இருக்கிறது, இதனுடைய கதைக்களம் எப்படி இருக்கிறது, இதையெல்லாம் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல டைப் பண்ணுங்க. இதுவரையில கதை காலத்துல நீங்க கேட்ட நாவல்கள்ல இருந்து இது சற்றே வித்தியாசமானது. ஸோ இந்த கதையை சொல்லும் விதத்துல ஏதாவது குறைகள் இருந்தா மறக்காம அதையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிடுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்றுமே வரவேற்கத்தக்கதுதான். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறும் நான் உங்கள் rj யாதவி. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை தட்டி விட்டுருங்க.